அன்பர்களே, கையூட்டு வாங்குவதுமில்லை என்று கூறி கடவுள் லஞ்சம் வாங்குவதில்லை என்கிறது இணைச்சட்ட நூல். லஞ்சம் உண்மையை பேச வேண்டிய இடங்களில் நம்மை ஊமையாக்குகிறது. லஞ்சம் என்பது வெறும் பணத்தை கைமாற்றுவதல்ல, மாறாக நமது நேர்மையையும் மாண்பையும் மாற்றுவது. இது எளிதான வழி என கருதி பலரும் இன்று பல இடங்களில், ஏன் பங்குகளிலும் கூட பணமாகவோ பொருளாகவோ ஆதாயமாகவோ லஞ்சம் கொடுக்க தொடங்கிவிட்டனர். இது சிறிதாக இருந்தாலும் சிறிய விதை போல வளர்ந்து வேர்விட்டு பல கட்டடங்களை உடைக்கின்றது. லஞ்சம் வாங்குவதென்பது கடவுளுக்கு எதிரானது. ஏனெனில் ஜெபத்தில் ஆண்டவரை நம்பி அவரிடத்தில் உதவி கோருகிறோம். ஆனால் லஞ்சத்தில் குறுக்கு வழியில் பணத்தை மட்டும் நம்புகிறோம். தாயும் தந்தையுமான இறைவா, லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து நேரிய வழியாம் உம் பாதையில் பயணிக்கும் வரம் தாரும். ஆமேன்.